வச்சு ஒர்க் பண்ணது வந்து நெல்சன் நிறைய டைம் சொல்லியிருக்காரு நீங்கள் அவர் கூட எப்படி ஒர்க் பண்ணீங்க எனக்கு அதை தெரிஞ்சுக்கணும்னு ஆசை சொல்லுங்களேன் சாகுபடி தான் ஃபஸ்ட் படம் எனக்கு ஸோ நல்லா கொஞ்சம் நெர்வஸாக இருந்தேன் அவர் பெரிய காமெடியன் அவர் வந்தாலே தேஷனில் நாங்கள் தான் சிரிச்சுவோம் ஸோ அவருக்கு கூட ஒர்க் பண்ணும்போது எப்படி இருந்தது நான் காமெடியெல்லாம் என் படத்தில் பண்ணதே இல்லை ஸோ இந்த படத்தில் ஃபஸ்ட் பண்ணேன் ஸோ அவரை நம்பி தான் நான் பண்ணேன் பட் நாங்கள் இப்போ எடிட் பண்ணும்போதெல்லாம் நாங்கள் சிரிப்போம் எடிட்டில் உட்காந்து பார்க்கும்போதெல்லாமே இந்த சிரிச்சுக்கிட்டே இருக்கேன்

தம்பி பண்ற படங்கள் எல்லாம் சீரியஸான படங்கள்றதுனால நமக்கு வந்து ரொமான்டிக்கான போர்ஷன்ஸ் நிறைய படத்துல வர்றதில்ல பெரிய இலக்கு ஒன்று சூஸ் பண்ணிட்டு அதை சால்வ் பண்ற நோக்கத்துல எல்லா கதைகளுமே அமைதுன்றதுனால இந்த படத்துலயும் பாத்தீங்கன்னா டேரக்டர் வந்து ஒரு பெரிய ரெஸ்பான்சிபிலிட்டி கொடுத்துட்றாரு எல்லா படமே கொஞ்சம் ஆக்ஷன் மோட்லயும் சீரியஸா ஹீரோ இருக்க வேண்டிய சூழ்நிலை கொஞ்சம் இதை நம்ம ட்ரை பண்ணிருக்கோம் ஆக்சுவலா என்ன சொன்னேன்னா உங்களுக்கு தமிழ் தெரிஞ்சிருந்தா இன்னும் நிறைய பேசியிருப்பேனே ஸ்டூடெண்ட்ஸ் பாடல ஆஹ் ட்ரை பண்ணிருக்கோமே

அதாவது ஹிட்லர் வந்து ஒரு பெரிய சர்வாதிகாரிங்கிறது எல்லாருக்குமே ஊருக்கே உலகத்துக்கே தெரியும் அவருடைய ஸ்வஸ்திகா சின்னருக்கு பாருங்க அதை நீங்க குறிப்பிட்டு இருக்கீங்க இங்க அது ஒரு மத குறியீடு அது மட்டும் இல்லாம அவர் அடிக்கடி வந்து காளியை பத்தி புகழ்ந்து பேசுவார் காளி இல்லாம என்னால் இருக்க முடியாது காளியினுடைய குற்றப்பார்வை அப்படின்லாம் சொல்லக்கூடியவர் ஆக ஒரு மதத்தினுடைய பிரதிநிதியாக ஹிட்லர் அதை காட்டுறீங்க நாங்க அப்படி எதுவும் காட்டவும் இல்லை அந்த மாதிரி ப்ரொஜெக்ட் பண்ண வேண்டிய தேவை இந்த படத்துக்கும் இல்லைன்றதுனால நீங்க ஹிட்லர்ட ஒரு சர்வாதிகார ஒரு இதுவா மட்டும் பார்த்தா போதும்னு தோணுது எனக்கு மற்றபடி இதுக்கு வந்து இது வேற எந்த மத அடையாளமோ இதுவோ எதுவுமே கிடையாது முக்கியமா ஹிட்லர்ங்கிற ஹிட்லர் குறிப்பிடவும் இல்லை ஹிட்லருங்கிறது நான் முன்னாடியே சொன்ன மாதிரி அது ஒரு படி நம்ம

புரியல நீங்க வந்து கருத்தை நினைக்கிறேன் அதோட யார் சொன்னா அவர் சொன்னதுல ஏதாவது இருக்கா அப்படின்னு போனா கரேன் இந்த படத்துக்கு அந்த வரி வந்து ரொம்ப முக்கியமான வரி ஒரு போராட்டம் அப்படிங்கறத வந்து நம்ம எந்த விதமா போராடம் அப்படிங்கறத வந்து நம்ம நம்மளோட எதிரி தீர்மானிக்கிறாங்க ஒரு மாவோட அந்த வரிகள் வந்து ரொம்ப முக்கியமான வரிகள் நான் நம்புறேன் இத வந்து அதனால இதை நம்ம கொண்டு வரோம் ஹிட்லருங்கிறத வந்து ஒரு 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 சர்வாதிகாரத்தோட அடையாளம் ஒரு சர்வாதிகார ஒரு ஒரு மனிதன் ஒரு சர்வாதிகாரத்தை அடைஞ்சிடக்கூடாது ஒரு ஹிட்லர் ஆயிடக்கூடாது அப்படின்ற ஒரு முனைப்பு தான் இந்த படம்

வாட் இஸ் த ஸ்பார்க் தட் லெட் யூ டு ரைட் தி ஸ்டோரி என்ன இஸ் बेस्ड ஆன் ரியல் லைஃப் இன்சிடென்ட் இங்க யாவது समथिंग மஸ்ட் ஹேவ் காட் யூ டு திங்க் அபௌட் தி சரியா ரெண்டு விதமா நம்ம வந்து கதைகளை எழுதுவோம் நான் தோணுது என்ன பொறுத்த வரைக்கும் ஒண்ணு நம்ம வந்து சில படங்கள் பார்ப்போம் நம்ம ரொம்ப பிடிச்ச படங்கள் இருக்கும் அந்த பிடிச்ச படங்களை ரெஃபரன்ஸா வச்சுட்டு நம்ம ஒரு கதை யோசிப்போம் ரெண்டாவது நம்ம வாழ்க்கையில நடந்த சம்பவங்கள் ஏதாவது ஒண்ணு நம்ம பாதிச்சதை வச்சு கதை எழுதுவோம் எல்லாருக்குமே இது அந்த முதல் கருங்கிறது இந்த ரெண்டு இடத்துல இருந்து ஒண்ணுதான் கிடைக்கிது நம்ம நான் என்னோட ஒரு ஒரு நாள் பயணத்துல எனக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தது அத பேஸ் பண்ணி யோசிக்கும் போது இப்படி ஒரு கதை இது வந்து ரியல் லைஃப் இன்சிடன்ஸ் சொல்லியா ஆஸ்ட்ரியா இந்த ஹிட்லருக்கும் கதாநாயகம் சமந்தர சார் ஹிட்லருக்கும் வில்லனுக்கும் தான் சார் சமந்தர் எனக்கு கேள்வி புரியல ரெண்டு தலைப்பு ஒரே எனக்கு புரியல சார் ஒரு படத்தோட தலைப்புங்கிறது பல கதாநாயகத்தை மையப்படுத்தி இருக்கலாம் கதையோட கதையோட கருவை மையப்படுத்தி இருக்கலாம் சரிங்களா நான் இந்த படத்தோட கருவு கருவை பயப்படுத்தி இந்த ஹீட் டைட்டில் வச்சிருக்கேன் கதாங்க என்ன பயப்படுத்தி இல்லை படத்துல நடிக்காதவங்களை பத்தி நம்ம பேசி அதை பண்ண வேணாம் அவங்க உண்மையிலேயே இந்த படத்துல ரொம்ப இன்வால்மெண்டான ஒரு ஹீரோயின் இதுதாங்க பட் அவங்க பர்சனல் ரீசனால அவங்களால வர முடியும் அவங்க ஃபேமிலியில ஒருத்தருக்கு வந்து ரொம்ப சீரியஸா இருந்ததுனால அவங்க கூட வந்து பாத்துக்க வேண்டியதாயிடுச்சு அதனால அந்த போனாங்க ரெண்டு நாள்ல எங்களுக்கு வந்து ஒரு ஹீரோயின் கண்டிப்பா வேணும் அதுவும் என்னோட கேரக்டர் ஏற்க மாதிரி வேணும் விஜயா விசாரிக்கு ஆப்டாவும் கரெக்டாகவும் இருக்கணும் அப்படி ஒரு இதுல ஒரு ஆப்டா இருக்க மாதிரி தெரிஞ்சது அப்புறம் அவங்க என்ன படங்கள் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தோம் சீருன்னு ஒரு படம் மன்மதிரை அவங்க ஒரு விதத்துல ஒரு பூமிகாவோட ஒரு சாயல் இருந்தது எனக்கு பூமிகா அவங்களோட அவங்க எனக்கு ரொம்ப பிடிக்கும் நல்ல ஆக்ட்ரஸ் அவங்க ஒரு அவங்ககிட்ட ஒரு பாந்தம் இருக்கும் மாதிரி என்னோட ஹீரோயின் வந்து ஒரு ஜாலியான ஒரு பொண்ணு மட்டும் தான் அவளுக்கு ஒரு பெயின் இருக்கு அவளுக்கு ஒரு எக்ஸ்பிளேஷன் இருக்கு லைஃப்ல ஒவ்வொரு தடவை தோத்து தோத்து வந்து நிக்கிற ஒரு பொண்ணாவ சோ அந்த பெயினை தாங்குற ஒரு முகம் வேணும்னு தோணுச்சு சோ அது ரியாசமான அவங்களுக்கு இருக்குன்னு நான் நம்புறேன் சோ அப்படி உள்ள வந்தாங்க Thank you so much. ஆக்சுவலாக நெக்ஸ்ட் இயர் ரெண்டு மூணு படம் மியூசிக் பண்ணலான்னு இருக்கேன் இந்த படத்தில் நான் பாடிக்கையான இல்லையான்னு சஸ்பென்ஸ்ன்னு வச்சுருக்காங்க சஸ்பென்ஸ் சஸ்பென்ஸாக விட்டுலாமா நான் பாடி கேட்பது சஸ்பென்ஸாக வச்சுருக்கலாம் ஓகே நான் பாடி கேட்பது சஸ்பென்ஸாக இருக்கும் அப்படியே தெரிஞ்சு அவங்களுக்கு மட்டும் கேட்கணும் ஓகே நமக்கு மட்டும் வச்சுக்கலாம் ஃபியூச்சரில் சொல்லி இந்த ஒரு பாட்டு பாட்டு பாடி பாட்டு